இலங்கையில் காட்டு யானை ஒன்றை தம்பி போ போ என்று விரட்டும் காணொலி ஒன்று வைரலாகி வருகின்றது. இது குறித்து தெரிய வருவதாவது, குருநாகல் மாவட்டம் மகா கல்கமுவ என்ற தமிழ் கிராமம் ஒன்றிலேயே இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. கல்கமுவ நகரத்திலிருந்து நான்கு கிலோமீட்டர் தூரத்தில் வனப்பகுதியால் சூழப்பட்ட ஒரு தமிழ் கிராமமான மகா கல்கமுவவில் குறித்த யானை இன்று மாலை ஐந்து மணி அளவில் வீட்டிற்கு முன்னால் உள்ள வீதியோரமாக பதுங்கி நின்றுள்ளது. இதனை அடுத்து குறித்த யானையினை அந்த வீட்டிலிருந்த பெண்ணொருவர் சத்தம் போட்டு விரட்டியுள்ளார். இதன்போது தம்பி போ போ என்று அவர் விரட்டுவதும் குறித்த யானை வேகமாக அவ்விடத்தை விட்டு ஓடிச் செல்லும் காட்சியும் பலராலும் பகிரப்பட்டு வருகிறது. குறித்த யானை ஒற்றை தந்தத்துடன் காணப்படுவதுடன் அந்த வழியால் செல்வோரை தாக்குவதற்கும் பல முறை முயன்றுள்ளதாக கிராம மக்களால் கூறப்பட்டுள்ளது. இதேவேளை இதே கிராமத்தில் கடந்த வாரம் அறுபத்தி இரண்டு வயதான ஓய்வு பெற்ற இராணுவ வீரர் ஒருவர் காட்டு யானையின் தாக்குதலுக்கு இலக்காகி பலியாகியிருந்தார். மகளை பாடசாலையிலிருந்து வீடு நோக்கி ஏற்றிச் சென்றபோது யானை அவர்களை வழிமறைத்து தாக்கியுள்ளது. இந்த சம்பவத்தில் காயமடைந்த குறித்த நபரின் மகள் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டமையும் குறிப்பிடத்தக்கதாகும். எவ்வாறாயினும் குறித்த பகுதியில் நீண்ட காலமாக யானை வேலி அமைத்துக் கொடுக்காத காரணத்தினால் அவசர நிலைமைகளின் போதும் மக்களால் இரவு நேரங்களில் வெளியில் நடமாடுவது மிகுந்த அச்சுறுத்தலாக அமைந்துள்ளதாகவும் கூறப்பட்டுள்ளது.
யோசவாசே போ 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 போ. ஹே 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 வா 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 ஹே W W W W W. Hey hey தம்பி ஓடு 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 ஓடு. ஹே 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 தம்பி அதுக்கால வெட்டு தம்பி விடாத விடாத விடாத.
இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள meera Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்து இணைந்திருங்கள்.